ஈரான்ல இருந்தா இதுக்கு அந்த சைடு ஈரான் தானே இருக்கு.
ஆமா.
இந்த ஒன்று போதுங்க,
இது குவைத்துங்க,
ஆ
இந்த ஒன்று போதுங்க.
குவைத்து, இது குவைத்து.
இதில் ஒன்று வருதுங்க.
ஆ
இதில் இது பண்ண காலி பண்ணுற பாருங்க.
அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர்.
ஐயோ,
அல்லாஹ் அக்பர்.
இன்னைக்கு தான் பாக்குறோம் நம்ம லைவா.
யா அல்லாஹ்,
பாலஸ்தீன மக்கள்னா எத்தனை வருஷமா கஷ்டப்பட்டிருப்பாங்க பார்த்து பார்த்து.
யா அல்லாஹ், யா ஆண்டவனே,
எல்லாம் இது குவைத்து. குவைத்து நாக்க இருக்கிற இடத்துல இருந்து தெரியுது கண்ணுக்கு எதிரா.
யா அல்லாஹ், குவைத் சபாசாலு.
அம்மா, அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், யா அல்லாஹ்.
யா அல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்.
உங்களுக்கு தெரியுமா, நேற்று குவைத்துல பாதி பிளைட் கேன்சல் ஆயிருச்சு.
அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர்.
இந்த ஒன்று வருது பாருங்க.
இன்னும் இங்க இந்த சைடு வருது பாருங்க.
இந்த ஒன்று வருது பாருங்க.
இன்னும் இங்க இன்னும் அங்க இங்க இருந்து வருது பாருங்க.
இதெல்லாம்
ஆமா,
இந்த ஒன்று வருது, இந்த ஒன்று வருது.
இன்னும்
இதில் இது இது காலி பண்ணுற போல.
ரொம்ப மும்முரமா போகுதுங்க.
எங்க போகுது?
இதுக்கு தான் போகுது, இஸ்ரேலுக்கு தான் போகுது.
இதுதான் இங்கே இருக்கு.
இஸ்ரேல் இந்த சைடு தானோ? இந்த சைடு தான் வருதோ?
இதுதான் இங்கே இருக்கு.
ஆமா,
இது இங்கே இருக்குது. ஈரான்.
இஸ்ரேல் தான் நேரம் இந்த சைடு இருக்கு.
இல்ல இல்ல, ஈரான் இங்கே இருக்குண்ணே.
அடிக்க அடிக்கட்டும், அடிக்கட்டும்,
இதுக்கு அடுத்தது ஈரான் தானாங்க.
அதுக்கடுத்து இதுதான் தான்.
அதாவது இந்த சைடு ஈராக் இருக்கு. இது ஈராக்கு, இது ஈரானு.
அடிக்கட்டும், அடிக்கட்டும், அடிக்கட்டும்.
இப்போ வந்து
இப்ப ஈரான் லாஸ்ட் பார்டர்ல இருந்து அடிக்கிறாங்க.
இப்போ இது.